தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்குண்டான ஆகஸ்ட் மாத ராசி பலன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய பல சம்பவங்கள் அப்படிங்கிறது இந்த ஆகஸ்ட் மாசத்துல நடக்க போகுது. என்ன காரணம்னா முக்கியமான நாட்கள் நிறைய இருக்கு, முக்கியமான கிரக நிலைகள் இருக்கு. அதனால ரொம்ப துல்லியமா பார்க்கணும். அதாவது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் மீனராசி அஷ்டமி திதியில இந்த ஆகஸ்ட் மாசம் அப்படிங்கிறது பிறக்குது. கிரகங்களோட நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜா சூரியன் கடகராசியில இருக்காரு. பதினேழாம் தேதி சிம்மத்துல போய் ஆட்சி பெற்று உட்கார போறார் சூரியன். செவ்வாய் கன்னிராசியில இருக்காரு. புதன் மிதுனராசியில ஆட்சி பெற்று உட்கார்ந்து மூணாம் தேதி கடகராசிக்கும் இருபத்தஞ்சாம் தேதி சிம்ம ராசிக்கும் போக போகுது. சுக்கிர பகவான் மிதுன ராசியில குருவோட இருக்கார். இருபத்தி ஒன்னாம் தேதி கடகராசிக்கு போக போறாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. சனி பகவான் மீன ராசியில வக்கரகதி அடைஞ்சிருக்காரு. ராகு கும்பராசியில குரு பார்வையோட இருக்காரு. கேது சிம்ம ராசியில இருக்காரு. இந்த மாசம் மூணாம் தேதி பாத்தீங்கன்னா ஆடி பெருக்கு வருது. காவிரியில, அதாவது புனித நதிகள் எதா இருந்தாலும் சரி, நதிகள்ல நீராடுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு மாசம். முன்னோர்களோட அந்த அம்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும், அவர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அது மாதிரி இந்த பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாசம் கிருஷ்ண பகவானோட ஜெயந்தி அப்படிங்கிறது வருது. கிருஷ்ண பகவானை அன்னைக்கு மனமாற பிரார்த்தனை செய்யுங்க, வெண்ணெய் சாத்தி அவருக்கு வழிபடுங்க. அன்னைக்கு அதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பண பிரச்சனைகள் தீரும். இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி கருப்பு கொண்ட கடலையில சுண்டல் செஞ்சு நெய்வேத்தியமா படைச்சு விநாயகரை வணங்க சகல விதமான நன்மைகள் கிடைக்கும். சரி, இப்ப நாம ஆகஸ்ட் மாத ராசி பலனுக்கு வருவோம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பல நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாசம். என்ன ஜோசியர மாசத்துல நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா ஒன்றும் நல்லது நடக்க மாட்டேங்குது, ஏதோ நடக்கும் அப்படின்னு நாமளும் ஒரு ஆர்வத்தோட இருக்கோம், ரொம்ப கஷ்டப்படுறோம். சரி, இந்த மாசத்துலயாவது ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு தான் வரோம். ஆனா எல்லா ஜோசியரும் நல்லா இருக்கும்னு சொல்றீங்களே, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி தான் இரு நீங்க நினைப்பீங்க. நாம வந்து எப்பவுமே நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்ற ஆள் கிடையாது. வெறுமனே உங்க நீங்க அப்படியே நல்லா இருப்பீங்க, பணம் கொட்டும் அப்படிலாம் பேசி அது நீங்க என்ன வந்து கமெண்ட்ல திட்டுவீங்க, அந்த ஆள் சொன்னா ஒன்றும் நடக்கல அப்படிங்கிற மாதிரி. அதனால நாம உள்ளதை உள்ளபடியே சொல்லி போடுறது. ஆனா இந்த மாசம் ஏன் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றேன்னா, உண்மையிலேயே நல்லா இருக்க போது அதனால நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றோம். மெயின் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டச்சனி வக்கரமாயி போச்சு. சனிதான் இருக்கையிலேயே மோசமான ஒரு இடம். ஏழாவது வீட்டுல இருக்காங்க. எட்டுல இருந்தாலும் பிரச்சனை, ஏழுல இருந்தாலும் பிரச்சனை. இப்ப உங்களுக்கு ஏழுல சனி இருந்துகிட்டு கண்டச்சனியா இருக்காரு இல்லையா, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை கொடுப்பாரு. ஏதாவது நகை நட்டு அடவு வச்சிருந்திருப்பீங்க, அதால வீட்டுல பிரச்சனை, மனைவிக்கு தெரியாம எங்கேயாவது ஐயாயிரம் பத்தாயிரம் கடன் வாங்கி வச்சிருந்திருப்பீங்க.
அவன் நீங்க தூங்குற நேரம் பார்த்து போன் அடிச்சிருப்பான், பொண்டாட்டி போனை எடுத்து இது மாதிரி என்னன்னு கேட்டா தெரிஞ்சு போவோம். அதால வீட்டுல சண்டை சச்சரவு இப்படியெல்லாம் நடந்திருக்கும். இனிமேல் அதெல்லாம் இருக்காது, கடன்லாம் அடைச்சு போடலாம். கண்டச்சனி அப்படிங்கிறது பலம் இழந்து போகுது. ஏன்னா கண்டச்சனினாலே கணவன் மனைவி உள்ள சண்டையை உண்டாக்கக்கூடிய சனி. அப்படிப்பட்ட சனி பலம் இழக்கிறார் அப்படிங்கிறப்ப குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். வெளியில பிரச்சனைனாலும் வீட்டுக்கு போனா கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிறது குறையும். அந்த வகையில உங்களுக்கு இந்த மாசம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதோட மாசம் தொடங்கி மூணாம் தேதியே ராசிநாதன் புதன் கடகராசிக்கு வரார். மூணு தேதி வரைக்கும் பத்துல இருக்கார். அடுத்து பதினொன்னுக்கு வந்துடுறார். ராசிக்கும் பத்துக்கும் அதிபதி பதினோராவது வீட்டுக்கு லாபஸ்தானத்துக்கு வரும்போது காசு பணத்துல பத்து ரூபா முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கையில இன்னைக்கு பணம் தானே ரொம்ப முக்கியம்னு ஆகிப்போச்சு கலியுகம்ல. அதாவது அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கான், நமக்கு ஆதரவுன்னா பங்காளிங்க பத்து பேர் இருக்காங்க. ஒரு பிரச்சனைன்னா பாத்துக்கிறதுக்கு ஃப்ரெண்டுங்க பத்து பேர் இருக்காங்க. புள்ள இருக்கு, பொண்டாட்டி இருக்கு, ஆயப்ப இருக்காங்க, தாய் தகப்பன் எல்லாம் நல்லது செய்வாங்க. ஆனா இவ்வளவு பேரும் நம்ம கூட இருந்தாலும் நம்ம பையில பத்து ரூபா காசு இல்லைன்னா நமக்கு வாழ்க்கையில தன்னம்பிக்கை போயிடும். பையில பத்து ரூபா இருந்ததுன்னு வச்சுங்களேன், யாருமே இல்லைன்னாலும் சரி என்கிட்ட காசு இருக்குடா பத்து ரூபா அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். ஏன்னா காசு கொடுக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து இந்த உலகத்துல வேற யாராலையும் கொடுக்க முடியாதுங்கிற அளவுக்கு காலகட்டம் ஆகிப்போச்சு. பணம் தான் வாழ்க்கையில முக்கியமா அப்படின்னு கேட்கறவங்க எல்லாம் பணம் இல் நிறைய வச்சிருக்கவங்களா இருப்பாங்க. இல்லாதவனுக்கு தானே அதோட அருமை தெரியும். அப்படிப்பட்ட உங்களுக்கு பணம் வந்துடும். அதனால அதோட அருமை பெருமை உங்களுக்கு நல்லாவே தெரியும். மேம்பாடு நல்லா இருக்கும். சில பேருக்கு வெளிநாடு போற முயற்சியில ஆர்வம், சில பேருக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கு புத ஆதித்ய யோகத்தால வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இப்படி சகல விதமான நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கு. நான் மெயினா சொல்றது அதான், காசு வந்துடும், வெளில கொடுத்து வராத பணம் வந்துடும், தினம் உங்களுக்கு வர வேண்டிய சம்பளம் கரெக்டா வரும், உத்தியோகத்துல ஊதிய உயர்வால பத்து ரூபா கூட கிடைக்கும், தொழில பத்து ரூபா லாபம் நல்லா இருக்கும். காசு வந்துருச்சுப்பா, காசு வந்துட்டா மற்ற பிரச்சனைகளை நான் பாத்துக்குவோம்பா அப்படின்னு இருந்தவங்களுக்கு காசு பணம் கண்டிப்பா வரும். கவலைப்பட தேவையில்லை. கடனை அடைச்சு கௌரவத்தோட இருக்கக்கூடிய அளவுக்கு தலை நிமிர்ந்து வாழ வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாசம். ஏன்னா லாப வீட்டுக்குள்ள வராரு. அது மாதிரி எதனால் வரைக்கும் லாப வீட்டுல இருப்பாரு? இந்த மாசம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் அவரு லாப வீட்டுல தான் இருப்பார். இருபத்தஞ்சாம் தேதி தான் சிம்ம ராசிக்கு வரார். கடைசி அஞ்சு நாள் அவர் வந்து பன்னெண்டாவது வீட்டுக்கு வரார். அப்படிங்கிறப்ப அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு விதத்துல நன்மை தான். சுப விரய செலவுகள் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தான். அது மாதிரி செவ்வாய் மாசம் முழுக்க உங்களோட சொந்த ராசியிலேயே இருக்கார். கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுக்கு யாருன்னா அஷ்டமாதிபதி. மூணாம் இடத்துக்கும் அவர் அதிபதி, எட்டாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. அவர் ராசிக்குள்ள வரும்போது கொடுக்கல் வாங்கல்ல சில மா ஏமாற்றங்களை கொடுப்பாரு. அதனால எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும்?
கடன் கொடுக்க கூடாது, கடன் வாங்கக்கூடாது, பிறருக்கு ஜாமீன் ஜவாப்தாரி போட்டு மாட்டிக்க கூடாது. யாராவது வந்து பத்து ரூபா கடன் கேட்டாங்களா, இருந்தா திரும்பி வராதுன்னு நினைச்சிட்டு கொடுத்து தொலைச்சிட்டு போங்க. ஃப்ரெண்டு ஒருத்தன் முக்கியமான ஆள் கேட்கறான், தவிர்க்க முடியாது, சரி போ பொழைச்சிட்டு போறான் அப்படின்னு கொடுத்தா கொடுக்கலாம். திரும்பி வரும்னு நினைச்சிட்டு கொடுத்தீங்கன்னா அது இன்னைக்குங்கிறது நாளைக்குங்கிறது மன வருத்தத்தை உண்டாக்கும். அது மாதிரி கடந்த காலகட்டத்தில் யாருக்காவது ஜாமீன் ஜவாப்தாரி போட்டிருந்தீங்க அப்படின்னா அதால கொஞ்சம் சிக்கல்கள் எட்டி பார்க்க தான் செய்யும். என்னப்பா நீ சொன்னேன்னு தான் பணம் கொடுத்தேன், ஒன்றும் சரி வர முடியாதான், நீ பணத்தை எடுத்து வை, நான் உன்னை நம்பி தானே கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளை நோக்கி பிரச்சனை வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதுசாக யாருக்கும் ஜாமீன் கீமீன் கையெழுத்து போட்டுறாங்க. அது மாதிரி பங்காளிகள் வகையில் பணம் கொடுத்துருந்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த மாசத்துல கேட்க வேண்டாம், விட்டுருங்க. கேட்டால் பிரச்சனை வரும், தேவையில்லாத மனஸ்தாபம் வரும். அது மாதிரி வாங்கியிருந்தா எங்கேயாவது கடன் பட்டாவது கொடுத்து போடுங்க. இப்போ யாராவது ஒரு பாடி பிரதேசிகிட்ட பத்து ரூபா வாங்கினாலும் சரி, பங்காளி கடன் அப்படிங்கிறத அடைச்சிருங்க, அது ரொம்ப அவசியம். அது மாதிரி மாமா மச்சான் வகையில் பணங்கன்னா வாங்கியிருந்தாலும் குடுக்கல் வாங்கல் இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் சரி கட்டி வச்சிங்க. அதுதான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. மற்றபடி இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு உங்களோட ராசிக்கு எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கார். பத்துல குரு இருந்தாலும் பதவியில் நாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பதவியில் மாற்றம், நல்ல மாற்றமா கெட்ட மாற்றமா? சனி சரியில்லைன்னா கெட்ட மாற்றம். இப்ப சனி எங்க இருக்கார்? கண்ட சனி. வக்கரமா இருக்காரா? வக்கரமா இருக்காரு. இருந்தாலும் உங்களுக்கு வந்த மாற்றம் நல்லா இல்லை. ஆனா இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு வீடு கொடுத்தது யாரு? உங்களோட ராசிநாதன் தான் குருவுக்கு வீடு கொடுத்திருக்கார். புதனோட இன்னொரு வீடான மிதுன ராசியில தான் குரு இருக்கார். அப்படிங்கிறப்ப இந்த நேரத்துல கண்டச்சனி பலம் இழந்திருக்கு. அப்படிங்கிறப்ப பத்தாம் இட குரு உங்களுக்கு பதவியில் நல்ல மாற்றங்களை கொடுப்பார். அதனால ஆபீஸ்ல ஏதாவது டிரான்ஸ்ஃபர் போட்டாங்கன்னா போங்க, தப்பு கிடையாது. போற இடத்துல பத்து ரூபா சம்பளம் கூட கிடைக்கும், நல்ல நண்பர்களோட பழக்க வழக்கம் கிடைக்கும், அதன் மூலியமா வருமானம் உயரும். இப்படி நன்மைகள் இருக்கு. அது மாதிரி வீடு மாற்றக்கூடிய சூழல் வந்தா மாத்திங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு வாடகை இருக்கேன், புதுசா போனா எட்டாயிரம் கேட்கறாங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க. மாற வேண்டிய சூழல் இருந்தா மாறிங்க. நீங்க மேல எட்டாயிரம் மூவாயிரம் வாடகை கொடுத்தாலும் பத்தாயிரமா உங்களுக்கு வருமானம் வரும். அதால உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறதும் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசம் மூணாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மூணு ஆடிப்பெருக்கு வருது. பக்கத்துல நதிகள் இருந்தா போய் தலைமுழுகிட்டு வாங்க. பதினாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி வருது. கிருஷ்ண பகவானுக்கு வெண்ணெய் நைவேத்தியம் படைச்சு வணங்குங்க. இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி கற்பூரம் ஏத்தி கொண்டக்கடலை மாலை, கொண்டக்கடலைய நைவேத்தியமா படைப்பாங்க. ஆனா உங்களுக்கு கண்டச்சனி அப்படிங்கிறதால கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலைய நூல்ல கோத்து மாலையாக்கி விநாயகர் பெருமானுக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு கொழுக்கட்டை நைவேத்தியம் படைச்சு வணங்குங்க. மிக சிறந்த மாற்றம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.